அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள், அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீமா அஅதைதஹு. யா அல்லாஹ், நீ இவருக்கு அனசுக்கு இவருடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி கொடு. யா அல்லாஹ், இவருக்கு அதிகமான பிள்ளைகளை நீ கொடு, நீ கொடுத்தவற்றில் பரக்கத்தும் செய். அல்லாஹ் தஆலா அந்த காரூனுக்கு பொருளாதாரத்தை வாரி வழங்கியிருந்தான், நிறைய பொருளாதாரத்தை கொடுத்திருந்தான். ஆனால் அந்த பொருளாதாரம் அவனுக்கு எந்த பயனையும் கொடுக்கவில்லை. தாகம் ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் சஹாபாக்கள் ஒரே ஒரு குவளையை தான் பார்த்தார்கள். அந்த குவளை அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே வுது செய்ய ஆரம்பித்தார்கள். சஹாபாக்கள் ஓடி வருகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே. மாலக்கும் என்று கேட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர், என்ன உங்களுக்கு நடந்து? யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு தாகமாக இருக்கிறது, ஆனால் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஏசிடிஜே தஅவா குழுவினால் மாதாந்தம் ஏற்பாடு செய்து வரக்கூடிய இந்த குடும்ப தர்பான் தர்பியா நிகழ்வில் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த அமர்வை பொருந்திக் கொள்வானாக. இந்த அமர்விலே நாங்கள் செவிமடுக்கக்கூடிய செய்திகளிலே இருந்து பிரயோஜனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தருவானாக என்று நான் முதல் பிரார்த்தனை செய்தவனாக, இந்த நிகழ்வில் அல்லாஹ்வினுடைய பரக்கத் எப்படி இருக்கும், எவ்வாறு இருக்கும், யாருக்கு இருக்கும், அதனை பெற்றுக்கொள்வதற்கான வழிகள் என்ன என்பதை பற்றி ஒரு சில விடயங்களை பார்த்தால் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே,
பரக்கத் என்பது அதை தமிழிலே அருள் வளம் என்று சொல்வார்கள். அருள் வளம் என்பது அல்லாஹ்விடத்திலே இருந்து வரக்கூடிய ஒன்றாகும். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழுகின்ற போது அருள் வளம் இல்லாமல் ஒருவனால் நிம்மதியாக வாழ முடியாது. அல்லாஹுடைய தௌஃபீக், அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய அருள் வளம், இவைகளெல்லாம் ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலிருந்து பெறாமல் இந்த உலகத்திலே நிம்மதியாக சந்தோஷமாக விரும்பியபடி இந்த உலகத்தில் வாழ முடியாது. அருள் வளம் என்பது அல்லாஹ்விடத்திலே இருந்து வரக்கூடியது. அந்த அருள் வளத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் மனிதன் அல்லாஹ்விடத்திலே இருந்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு நீ அருள் வளத்தை தா, என்னுடைய பொருளாதாரத்தில் அருள் வளத்தை தா, என்னுடைய பிள்ளைகளுடைய விடயத்தில் யா அல்லாஹ் நீ பரக்கத் செய் என்று அல்லாஹ்விடத்திலே எந்த நேரமும் நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு தடவை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவருடைய தாய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹுடைய தூதரிடத்திலே கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், இது என்னுடைய மகன் அனஸ், இவரை நான் உங்களுக்கு பணிவிடை செய்வதற்காக அழைத்து வந்திருக்கின்றேன், இவருக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் அல்லாஹுடைய தூதரிடத்திலே பிரார்த்தனை செய்யுமாறு வேண்டினார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீமா அஅதைதஹு. மிக அழகான ஒரு பிரார்த்தனை. யா அல்லாஹ், நீ இவருக்கு, அனசுக்கு, இவருடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்தி கொடு. யா அல்லாஹ், இவருக்கு அதிகமான பிள்ளைகளை நீ கொடு, நீ கொடுத்தவற்றில் பரக்கத்தும் செய் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிரார்த்தனை செய்தார்கள். எனவே இந்த செய்தியினூடாக நாங்கள் எதனை விளங்குகிறோம் என்று சொன்னால், அதிகமாக ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் கிடைப்பது மாத்திரம் பரக்கத்தல்ல, அதிகமாக பிள்ளை பாக்கியம் இருப்பது அது மாத்திரம் பரக்கத்தல்ல. அந்த பிள்ளையுடைய விடயங்களில், அந்த பொருளாதார விடயங்களில் அல்லாஹ்விடத்திலே என்ன செய்ய வேண்டும்? அருளை தேட வேண்டும். காசி பணம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மாஷா அல்லாஹ் பரக்கத் பெற்றவர்கள் என்று சொல்ல முடியாது. பிள்ளை பாக்கியம் நிறைய பிள்ளைகள் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் மாஷா அல்லாஹ் இவருக்கு அல்லாஹு தாலா பரக்கத் செய்திருக்கின்றான் என்று மாத்திரம் சொல்ல முடியாது. ஏனென்றா பிள்ளைகள் பெற்றிருப்பாங்க, ஆனா பிள்ளைகள் அல்லாஹ்வோடு எந்த தொடர்பும் இல்லாத பிள்ளைகளை பெற்றிருப்பாங்க.
காசு பணம் இருக்கும், ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு உதவி செய்யாத காசு பணம் வச்சிருப்பாங்க. என்ன பரக்கத்து அது? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, காரூனை பற்றி அல்லாஹு தஆலா என்ன சொல்கின்றான்? காரூன் என்பவன் யாரு? ஒரு பெரிய பெருமை பிடித்த அல்லாஹு தஆலா அந்த காரூனுக்கு பொருளாதாரத்தை வாரி வழங்கியிருந்தான், நிறைய பொருளாதாரத்தை கொடுத்திருந்தான். ஆனால் அந்த பொருளாதாரம் அவனுக்கு எந்த பயனையும் கொடுக்கவில்லை. மாறாக என்ன செய்தது? அந்த பொருளாதாரத்தினா பொருளாதாரத்தினாலே அவன் அழிந்தான். அவனுக்கு இந்த உலகத்திலே அல்லாஹ் கொடுத்த அந்த சௌபாக்கியம் என்பது அவனுடைய மாளிகையினுடைய சாவி கீயை தோளிலே சுமந்து கொண்டு செல்வார்களாம் பணியாளர்கள். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான மாளிகையை அவன் கட்டியிருந்தான். அப்படி பொருளாதாரத்தை வைத்திருந்தான். ஆனால் அவனுக்கு அந்த பொருளாதாரத்திலே அல்லாஹுடைய பரக்கத்தை அவன் என்ன செய்யல, நாடல்ல. அல்லாஹ்வுடைய பரக்கத்தை அவன் கேட்கல. அவன் பெருமை அடித்து வாழ்ந்த காரணத்தினால அல்லாஹு தாலா அவனுடைய அவனையும் அவனுடைய மாளிகையும் சுழிவாங்க செய்தான். இது குர்ஆனிலே நாங்கள் அறியக்கூடிய செய்தியாகும். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படித்தான் அதிகமாக பொருளாதாரம் வைத்திருப்பவர்கள், பிள்ளைகளை பெற்றிருப்பவர்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய வேண்டும்? யா அல்லாஹ், எனக்கு நீ தந்திருக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்திலே பரக்கத் செய் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அதே போன்று பிள்ளைகளுடைய விடயத்திலே யா அல்லாஹ் எனக்கு நீ அருள் செய் என்று கேட்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பரக்கத் என்பது எப்படி இருக்கும், அது எங்கிருந்து வருகிறது என்பதை பற்றி சஹாபாக்களுடைய வரலாறுகளிலே நாங்கள் எடுத்து பார்த்தால், புகாரியிலே வரக்கூடிய செய்தி, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, நாங்கள் ஒரு பயணத்திலே இருந்தோம். சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு பயணத்திலே இருந்தார்கள். அந்த பயணத்திலே தண்ணீர் பற்றாக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் சஹாபாக்களிடம், நீங்கள் எங்கேயாவது சென்று தண்ணீர் இருந்தால் அதை எடுத்துக்கொண்டு வாருங்கள். சஹாபாக்களும் தண்ணீர் தேடி போனார்கள். ஆனால் ஒரே ஒரு தண்ணீர் குவளை மாத்திரம்தான் அவர்களுக்கு கிடைத்தது சஹாபாக்களுக்கு. அதை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தண்ணீர் குவளைக்குள் தனது கையை நுழைவித்தார்கள். நுழைவித்து சொன்னார்கள், ஹய்ய அலத் தஹூரில் முபாரக் வல் பரக்கத்து மினல்லாஹ்.
இந்த அருள்வளம் பொருந்திய இந்த நீரின் பக்கம் நீங்கள் வாருங்கள். பரக்கத் என்பது அல்லாஹ்விடத்திலே இருந்து வருகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், நான் அல்லாஹ்வுடைய தூதருடைய கையை பார்த்தேன், அந்த கையிலே இருந்து ஊற்று நீர் எப்படி வெடித்து ஓடிக்கொண்டிருக்குமோ அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய கைகளுக்கு மத்தியிலே நீர் வெடித்து ஓடிக்கொண்டிருந்தது. அதை நாங்கள் அருந்தினோம், அதிலே நாங்கள் வுது செய்தோம் என்று அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்றுதான் ஹுதைபியா தினத்திலே கூட அதிகமான சஹாபாக்களுக்கு தாகம் ஏற்பட்டது. தாகம் ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் சஹாபாக்கள் ஒரே ஒரு குவளையைத்தான் பார்த்தார்கள். அந்த குவளை அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே வுது செய்ய ஆரம்பித்தார்கள். சஹாபாக்கள் ஓடி வருகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே. மாலக்கும் என்று கேட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர், என்ன உங்களுக்கு நடந்து? யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு தாகமாக இருக்கிறது, ஆனால் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, வுது செய்ய வேண்டும், அதற்கும் தண்ணீர் இல்லை. இந்த உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த குவளையை தவிர வேறு ஒன்றும் எங்களுக்கு இல்லை, அதைத்தான் நாடி நாங்கள் வந்தோம் என்று சொன்னார்கள் சஹாபாக்கள். ஒரு குவளையில் இருக்கக்கூடிய தண்ணீர் அந்த அதிகமான சஹாபாக்களுக்கு காணுமா? காணாது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த பிரயாண டைமிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த நிஅமத்தை பெற்றுக் கொடுத்தார்களோ அதே மாதிரி அந்த குவளைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளை விட்டார்கள். அந்த கைகளிலே இருந்து ஊற்று நீர் வெடித்து ஓடிக்கொண்டிருந்தது. அதிலே இருந்து ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்கள், அந்த அறிவிக்கக்கூடிய சஹாபி கேட்டார், ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அதை அறிவித்த சஹாபி. அவரிடத்திலே இருந்து பெற்ற அந்த தாபிஇ அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பாளர் கேட்டார், நீங்கள் எத்தனை சஹாபாக்கள் நீங்கள் அந்த நேரத்தில் இருந்தீர்கள் என்று கேட்டபோது ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்கள் இருந்தோம். ஆனால் ஒரு லட்சம் சஹாபாக்கள் இருந்திருந்தாலும் அது எங்களுக்கு போதுமாக இருந்திருக்கும் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு பீரிட்டு போனது தண்ணீர், அவ்வளவு நீர் ஓடியது. இது எங்கிருந்து வந்தது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே? இது அல்லாஹ்விடத்திலே இருந்துதான் வந்தது. வேறு எந்த இடத்திலிருந்தும் அது என்ன செய்யல, வரல. வேற யாருக்கிட்ட இருந்தும் அது வரல. இது நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த அந்த அருள், அந்த பரக்கத். இதுதான் அபிவிருத்தி என்கிறது, இதுதான் அருள் வளம் என்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போன்றுதான் தபூக்கு தபூக்குக்கு யுத்தத்துக்காக சென்ற பயணத்தில் ஒரு பெரிய ஒரு பஞ்சம் ஏற்பட்டது சஹாபாக்களுக்கு. என்ன பஞ்சம் என்று சொன்னால் உணவு பற்றாக்குறை. இருந்த உணவெல்லாம் குறைந்து விட்டது. இனி அவர்கள் முடிவெடுத்தார்கள், நாங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த ஒட்டகத்தை அறுத்து சாப்பிடுவோம் என்று முடிவெடுத்தார்கள். இது புகாரியிலே வரக்கூடிய செய்தி. அப்ப சஹாபாக்கள் எல்லாரும் என்ன செய்தாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க எங்களுக்கு அனுமதிப்பீங்களா இந்த ஒட்டகத்தை அறுத்து சாப்பிடுவதற்கு? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன செய்தாங்கன்னு சொன்னா அனுமதிச்சாங்க. அப்ப சஹாபாக்களும் போயிட்டாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த செய்தி என்ன செய்யுது, கேள்விப்படுகிறது. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேள்விப்பட்டு சஹாபாக்களிடம் கேட்டாங்க, மா பகாவுக்கும் பஅத இப்லிக்கும், உங்களோட ஒட்டகத்தை நீங்க அறுத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு நீங்க எப்படி வாழ போறீங்க, எப்படி பயணம் செய்ய போறீங்க? அந்த ஒட்டகத்தை கொண்டுதானே உங்களுடைய பயணம், வாழ்வாதாரம் எல்லாம் இருக்கிறது. அதை நீங்கள் அறுத்து விட்டால் அதுக்கு பிறகு நீங்கள் எப்படி வாழப்போகின்றீர்கள் என்று அந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டுவிட்டு ஒரு யோசனை வருகிறது. உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வாராங்க. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு சிந்தனைக்கு படுகிறது, இந்த சஹாபாக்கள் இவர்கள் எனது தோ நமது தோழர்கள் இந்த ஒட்டகத்தை அறுத்து விட்டால் அதுக்கு பிறகு அவர்கள் எப்படி வாழப்போகின்றார்கள், எப்படி பயணம் செய்ய போகின்றார்கள் என்று அவர்கள் கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு யோசனை வருகிறது. சரிதான், நீங்கள் சஹாபாக்களிடம் போய் சொல்லுங்கள், எனது தோழர்களிடம் போய் சொல்லுங்கள், அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய மிஞ்சிய உணவை கொண்டு வருமாறு சொல்லுங்கள். சஹாபாக்கள் எல்லோரும் அவர்களுடைய குறைவாக இருக்கக்கூடிய அந்த உணவை கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய உணவுகளை ஒரு விரிப்பை விரித்து அந்த அந்த விரிப்பிலே நீங்கள் கொட்டுங்கள். பார்த்தால் கொஞ்சமாகத்தான் இருக்கிறது அந்த உணவு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உணவை பார்த்து பிரார்த்தனை செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த உணவிலே நீ பரக்கத் செய், உனது அருள் வளத்தை நீ பொழி என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்த போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனிடத்திலே இருந்து அருளை என்ன செய்தான், பொழிய வைத்தான். அந்த உணவு பெருகியது. ஒவ்வொரு சஹாபாக்களும் வேண்டிய அளவுக்கு அந்த உணவை என்ன செய்தார்கள், நிரப்பிக்கொண்டு மீண்டும் அவர்களுடைய பயணத்தை அவர்கள் ஆரம்பித்தார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இவைகளெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த முஅஜிஸத்தாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே இருந்து வரக்கூடிய அருள் என்பதை நாங்கள் என்ன செய்யக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய கால அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே வரக்கூடிய இந்த அத்தாட்சிகள் எல்லாம், ஆயாத்துகள், அத்தாட்சிகள் எல்லாம், இவைகள் எல்லாம் நிஅமத்துகளாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னார்கள். அருளாக பரக்கத்தாகத்தான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம் என்று சொன்னார்கள். எனவே இவைகளெல்லாம் அல்லாஹ்வுடைய அருட்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. இதுதான் பரக்கத்துங்கிறது. இன்னும் நாங்கள் ஒரு செய்தியை பார்த்தால், ஹந்தக்கூடிய நேரத்திலே சஹாபாக்கள் பசியோடு பட்டினியோடு வயிற்றிலே கல்லை கட்டிக்கொண்டு ஹந்த குழியை தோண்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே தோண்டுகின்ற போது ஒரு பெரிய ஒரு பாறாங்கல் அம்பு ஒரு பெரிய ஒரு பாறாங்கல் ஒன்று விளங்குகிறது. அதை உடைக்க உடைக்க முடியாமல் தத்தளிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து இந்த செய்தியை சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு பெரிய ஒரு பாறாங்கல் ஒன்று இருக்கிறதை உடைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நான் இறங்கி என்ன செய்கின்றேன், அதை உடைக்கின்றேன் என்று இறங்கிய போது ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரும் தனது வயிற்றிலே கல்லை கட்டிக்கொண்டு இறங்குகிறார்கள். நான் இதை உடைக்கப் போகின்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்குகிறார்கள். தனது வயிறை பார்த்தால் வயிற்றிலே கல்லை கட்டிக்கொண்டு இறங்குகிறார்கள். மூன்று நாட்கள் சஹாபாக்கள் சாப்பிடல. எதற்காக? அல்லாஹ்விற்காக தியாகம் செய்து இந்த ஹந்தக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஒரு தியாகத்துக்கு மத்தியில் மேற்கொள்ளப்பட்ட யுத்தம் அது. மூன்று நாட்கள் சாப்பிடாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் செய்த அருளை பாருங்கள். ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதனை இதனை பார்த்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு வீட்டுக்கு செல்வதற்கு நீங்கள் அனுமதிப்பீங்களா என்று கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு சொன்னாங்க, நீங்கள் வீட்டுக்கு செல்லலாம். ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு வந்து தனது மனைவியிடம் சொன்னார்கள், சுலைஹாவிடத்திலே, உங்களிடத்திலே ஏதாவது உணவு இருக்கின்றதா? அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தேன், வயிற்றிலே கல்லை கட்டிக்கொண்டு அகழி தோண்டிக் கொண்டிருக்கின்றார்கள், பசியோடு இருக்கின்றார்கள், உணவளிப்போம் நாங்கள், ஏதாவது இருக்கின்றதா என்று கேட்டபோது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மனைவி சொன்னா, ஒரு சா அளவுக்கு கோதுமை இருக்கிறது, அதே போன்று ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு பெட்டை, ஒரு ஆட்டுக்குட்டி ஒன்றுதான் இருக்கின்றது என்று சொன்னாங்க. எனவே நாங்கள் ஒரு முடிவெடுப்போம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க மனைவியை பார்த்து, நாம் என்ன செய்வோம், அந்த ஆட்டுக்குட்டியை அறுப்போம், நீங்க அந்த கோதுமை எடுத்து என்ன செய்யுங்க, அரைங்க, அது ஒரு தொழி கோதுமை, அதை அரைங்க, நான் இந்த இறைச்சி என்ன செய்கின்றேன், வெட்டுகின்றேன் என்று சொல்லிவிட்டு ஒரு மூன்று கற்களை சேர்த்து ஒரு சட்டியை வைத்து அது தனது அந்த ஆட்டுக்குட்டியினுடைய இறைச்சிகளை அந்த சட்டியிலே போட்டுவிட்டு அல்லாஹுடைய தூதரத்திலே வருகிறார்கள். வரும்போது அந்த மனைவி சொல்றா, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போய் சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய தூதரையும் இன்னும் ஒரு சில சஹாபாக்களை மாத்திரம் என்ன செய்யுங்க, அழைத்து கொண்டு வாருங்கள். இந்த உணவு ஓர் இரு மூன்று சஹாபாக்களுக்கு மாத்திரம்தான் போதுமானது, ஒரு மூன்று மனிதர்களுக்கு மாத்திரம்தான் இந்த உணவு போதுமானது. நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே போய் ரகசியமாக சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரையும் அவரோடு சேர்த்து ஓரிரு சஹாபாக்களையும் அழைத்து வாருங்கள் என்று அந்த மனைவி சொல்றா. இப்ப ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், இப்படி எங்களுடைய வீட்டில உங்களுக்காக உணவு ஒன்று நாங்கள் என்ன செய்கிறோம் செய்கிறோம். ஒரு சட்டியில ஆட்டு இறைச்சிகளை போட்டுட்டு நான் என்ன செய்கிறேன், வந்திருக்கிறேன். எனது மனைவி மாவு அரைத்து கொண்டிருக்கிறா, நீங்களும் உங்களோடு சேர்ந்து ஓரிரு சஹாபாக்களும் வாங்க என்று சொல்றா. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன செஞ்சாங்கண்டா, அகழ்வாசிகளே எல்லா சஹாபாக்களையும் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அழைக்கிறாங்க. அகழ்வாசிகளே, உங்களுக்காக ஜாபிர் உணவு தயாரிக்கிறார், எல்லோரும் வாங்கன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அழைக்கிறாங்க. என்ன நடந்த, மனைவி பார்க்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரோடு ஆயிரம் சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப மனைவி கோபம் வருது. ஜாபிர்கிட்ட வந்து, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட வந்து, ஜாபிர் ரலியல்லாஹு பார்த்து சொன்னாங்க, உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு ஒன்று இரண்டு சஹாபாக்களுக்கு மாத்திரம்தான் இந்த உணவு காணும், நீங்க எல்லாரையும் கூட்டி கொண்டு வாரீங்களே. அப்ப ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க சொன்னதை தான் நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் சொன்னேன். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாரையும் என்ன செய்யறாங்க, அழைச்சு கொண்டு வாராங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, வீட்டுக்குள்ள வாராங்க. வீட்டுக்குள்ள வந்து முதலாவது கேட்குறாங்க, நீங்க அந்த சட்டி என்ன செய்ய வேண்டாம், அடுப்புல இருந்து இறக்கக்கூடாது. அதே போன்று கோதுமையையும் அப்படியே நீங்கள் என்ன செய்துங்கள், வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மாவு புரட்டக்கூடிய ஒரு உதவியாளர் ஒருவரை எனக்கு என்ன செய்யுங்க, ஒரு ஆளை கொண்டு வாங்க. இப்ப ஒரு ஆள் என்ன செய்யப்படுது, கொண்டு வரப்படுகிறது. இப்ப மாவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கண்டா, ரொட்டி சுட்டு கொண்டிருக்கிறாங்க. சஹாபாக்கள் ஒரு சில சஹாபாக்கள்கிட்ட, அதாவது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட அவங்கள்ட்ட சொல்றாங்க, நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா ஒவ்வொரு சஹாபாக்களும் அதுல இருந்து ஒவ்வொரு இறைச்சியையும் என்ன செய்யுங்க, ஆணத்தை எடுத்து கொடுத்து கொண்டே இருங்க, நான் இங்க ரொட்டி சுட்டு என்ன செய்கிறேன், தந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அங்கே அந்த ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆணத்தை எடுத்துக்கொண்டு சஹாபாக்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இங்கே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொட்டி சுட்டு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இறுதியாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்கண்டா, வந்தது ஆயிரம் சஹாபாக்கள், அவங்க எல்லோரும் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டுத்தான் அவர்கள் சென்றார்கள். அவர்கள் சென்றதற்கு பிறகும் அந்த சட்டியிலே ஆணம் கொதித்து கொண்டே இருந்தது. அந்த சட்டியிலே ஆணம் கொதித்து கொண்டே இருந்தது. யார் உணவளித்தது? எங்கிருந்து வந்த இந்த பரக்கத்? அல்லாஹுடைய அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது. கண்ணியத்துக்குரியவர்கள், அதுதான் ஈமானங்கிறது. முதலாவது நமக்கு நம்பிக்கை வரணும். நம்மகிட்ட கொஞ்சம் தான் பொருளாதாரம் இருக்கிறதா? நம்மகிட்ட தான் ஒரு சில பிள்ளைகள் இருக்கின்றார்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து செய்ய நாடினால், அருள் வளத்தை கொடுக்க நாடினால் அதை தடுப்பதற்கு யாரும் இல்லை. நாம தாங்க மாட்டோம் அல்லாஹ்வுடைய பரக்கத்து. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து செய்வான், அப்படி அருள் செய்வான். அதை ருசிச்சு ருசிச்சு நாங்க வாழலாம் அல்லாஹ்விடத்திலே. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும்? நாங்க கேட்கணும், யா அல்லாஹ் எனக்கு நீ அருள் செய், எனக்கு பரக்கத்து செய். இந்த பரக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக நாங்களும் தயார் நிலையில இருக்க வேண்டும், தக்குவா இருக்க வேண்டும். வீட்டிலே எங்களுடைய வீட்டிலே பரக்கத்து வருவதாக இருந்தால் வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். வீடு ஈமானிய ஒரு அமர் ஈமானிய அமைப்பிலே அந்த வீடு இருக்க வேண்டும். வீட்டிலே பார்த்தால் ஒரு சில வீடுகள், எல்லோரும் அல்ல, ஒரு சில வீடுகளை பார்த்தால் அந்த வீட்டிலே தேவையில்லாத ஒரு ஷிர்க்குகளை நாங்கள் என்ன செய்கின்றோம், காணுகின்றோம். இவைகளெல்லாம் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை தடுப்பதற்கான காரியங்களாக இருக்கின்றது கண்ணியத்துக்குரியவர்களே. எனவே வீட்டை நாங்கள் பார்க்க வேண்டும். வீடு அல்லாஹ் பொருந்தக்கூடிய வீடாக இருக்கின்றதா? அல்லாஹ் இந்த வீட்டை பார்த்து சந்தோஷப்படுகின்றானா? ஷைத்தான் குடி இருக்கின்ற வீடு வீடாக இருக்கின்றதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஷைத்தானை நாங்கள் விரட்ட வேண்டும். அல்லாஹ்வுடைய பரக்கத்தை இந்த வீட்டிலே பெறுவதாக இருந்தால் முதலாவதாக நாங்கள் செய்யக்கூடிய வேலை ஷைத்தானை விரட்டணும். ஷைத்தானை விரட்டுறதுக்கான முயற்சியை நாங்கள் செய்யணும். ஆனா சிற ஷைத்தானை அமர வைத்து வாழச் செய்வதற்கு, உணவு உடுப்பதற்குத்தான் அதிகமான சகோதரர்கள் இப்போது என்ன செய்கிறாங்க, தயார் நிலையில் இருக்கிறாங்க. ஷைத்தானை வளர்க்கிறது வீட்டிலே. சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். முதலாவதாக ஷைத்தானை வீட்டிலிருந்து என்ன செய்யணும், நாங்க விரட்டணும். அதற்கான வேலையை நாங்க செய்யணும். அல்லாஹ்விடத்தில் அந்த பரக்கத்து வரும், அருள் வரும். மலக்குமார்கள் அருளை கொண்டு வருவார்கள் வீட்டிலே. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இறுதியாக அல்லாஹ்விடத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? யா அல்லாஹ், அல்லாஹும்ம பாரிக் லி ஃபி ரிஸ்கி, என்ற ரிஸ்கில் நீ எனக்கு தர தந்திருக்கக்கூடிய ரிஸ்கில் எனக்கு நீ என்ன செய், பரக்கத்து செய். எனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தில், எனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள்ல, எனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வீட்டில், எனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த தொழிலில், எனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பிஸ்னஸ்ல, எல்லாவற்றிலும் யா அல்லாஹ் நீ பரக்கத்து செய், உன் அருளை பொழி என்று அல்லாஹ்விடத்தில் நாங்கள் என்ன செய்யணும், கையேந்தி பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். காசி வந்துட்டுன்னு சொன்னா இப்போது நான் பூர்த்தியாகி விட்டேன் என்று நாங்கள் எண்ணிவிடக்கூடாது.
என்னிடத்திலே வாகனம் இருக்கின்றதா, இந்த வாகனத்திலும் யா அல்லாஹ் நீ பரக்கத்து செய், உன்னுடைய அருளை இந்த வாகனத்திலும் நீ என்ன செய், பொலி யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் நாங்கள் என்ன செய்யணும், கேட்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய பரக்கத்தை பெற்று வாழக்கூடிய முஸ்லிம்களாக மூமினான ஆண்களையும் முஃமினான பெண்களும் அல்லாஹுடைய பரக்கத்தை பெற்றவர்களாக இந்த பூமியிலே வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.